Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சோலிஸ் டிராக்டர் மற்றும் ஜெய்சன் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்காங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோலிஸ் டிராக்டர் ஜெய்சன் பேலர் செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி சோலிஸில் நாற்பத்தி அஞ்சு பதினஞ்சு மாடல் வண்டிங்க. வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஓனர் ரெண்டு ஓனர். வண்டியுடைய புக்கு பேப்பர் கரண்ட்டில் இருக்குங்க. பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் மற்றும் டோல் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டிங்க. மூவாயிரம் சில்லரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்குது. வண்டியில் டாப் அவைலபிளாக இருக்குங்க. டயர் பாயிண்ட்ஸ் நல்ல கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தான். வண்டி கூடவே ஜெய்சன் பேலரும் கொடுத்துறாங்க. பேலருடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. பேலரில் சென்சார் டைப்பு இருக்குது, ஆர்டினரி டைப்பு இருக்குங்க. ரெண்டுமே ஒர்க்கிங் கண்டிஷனில் தாங்க இருக்குது. எது தேவைப்படுதோ அதில் வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. வண்டி மற்றும் பேலர் செட்டாக இருக்கும் இடம் ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையத்தில் இருக்குங்க. செட்டா விலை ஓனர் தரப்பிலிருந்து ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. சோலிஸில் நாற்பத்தி அஞ்சு பதினஞ்சு மாடல் வண்டி மற்றும் ஜெய்சன் பேலர் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.